நிதானம் இழந்த தென்காசி லாரி டிரைவர் வேலைக்கு போக சொன்ன மனைவிக்கு நடந்த கொடூர சம்பவம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கணவரை வேலைக்கு போக சொல்லிய மனைவிக்கு கனவிலும் நடக்கக்கூடாத சம்பவம் நடந்திருக்கு. அடிக்கடி வேலைக்கு போக சொல்லியதால் ஆத்திரமடைந்த கணவர் மனைவியை பாத்தீங்கன்னா வெட்டி கொலை செய்த சம்பவம் அம்மாவட்டத்தையே அதிர வைத்திருக்கு. பெற்ற மகன்கள் முன்பாகவே இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. மனைவி வேலைக்கு போக கூறியதால் கோபம் அடைந்த கணவன் தாலி கட்டிய மனைவி என்றும் பாராமல் கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் தென்காசி அருகே நடைபெற்றிருக்கு. தென்காசியில் நேற்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி அடுத்த மேலக்காட்டூர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் முருகப்பெருமாள். இவருக்கு பாத்தீங்கன்னா 38 வயதாகுது. இவரது மனைவி மகாலட்சுமி. இவர் கடையம் அருகே உள்ள புங்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்த மகாலட்சுமி. இவர்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. முருகப்பெருமாள் சென்னையில் லாரி டிரைவராக வேலை செஞ்சு வந்திருக்காரு. இவரது வருமானம் பாத்தீங்கன்னா வீட்டிற்கு போதுமானதாக இல்லை என்பதால மகாலட்சுமி வீட்டின் முன்பாக கூரை அமைத்து செயற்கையாக காளான் உற்பத்தி செஞ்சு அதையும் விற்பனை செஞ்சு வந்திருக்காங்க. மேலும் பக்கத்து கிராமமான கூழங்குளத்தில் டெய்லர் கடையும் வைத்து தொழில் நடத்தி வந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைத்திருக்கு. இதனால மகாலட்சுமி சிலரிடம் கடன் வாங்கியதாகவும் கூறியிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு முருகப்பெருமாள் ஊருக்கு வந்திருக்காரு. 2 மாதங்களா அவர் வேலைக்கும் செல்லாமல் இருந்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு கடன் கொடுத்தவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பணத்தையும் கேட்டிருக்காங்க. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. நேற்று முன்தினம் வீட்டில் இருந்த முருகப்பெருமானிடம் வேலைக்கு சென்று கடனை அடைக்குமாறு மகாலட்சுமி கூறியிருக்காங்க. இதனால் அவர் மீது முருகப்பெருமாள் கடும் ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. நேற்று காலையில பாத்தீங்கன்னா வழக்கம் போல் மகாலட்சுமி தனது வேலைகளை செய்து வந்திருக்காங்க. இந்த நிலையில அவர் அருகில் 2 மகன்களும் நின்றிருந்திருக்காங்க. அப்போது கணவன் மனைவிக்கிடையே இன்று தகராறும் ஏற்பட்டிருக்கு. இதுல ஆத்திரம் அடைந்த முருகப்பெருமாள் பாத்தீங்கன்னா வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து மகன்கள் கண் முன்னே மகாலட்சுமியின் முகம், கை ஆகிய இடங்கள்ல சரமாரியாக வெட்டியிருக்காங்க. அவரிடமிருந்து தப்பிக்க வெளியே வந்த மகாலட்சுமி நிலை தடுமாறி ரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்திருக்காங்க. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதை பார்த்த 2 மகன்களும் கதறி பிடித்திருக்காங்க. இந்த வெறி செயலில் ஈடுபட்ட முருகப்பெருமாள் அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கார். இந்த கொலை குறித்து உடனடியாக ஆலங்குளம் போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மகாலட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காகவும் நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகப்பெருமானை வலைவீசி தேடி வந்திருக்காங்க. இதை அறிந்த அவர் பாத்தீங்கன்னா போலீஸ் நிலையத்திற்கும் சென்று சரணடைந்திருக்காரு. அவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் நீங்க காண நினைத்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.